முதியவர்கள் தன் நிறைவாக இருப்பது எப்படி? நீங்கள் முதுமை அடையும் போது என்னென்ன செஞ்சா இந்த மென்டல் வெல்பீயிங்கை ப்ரிசர்வ் பண்ண முடியும்? பல முதியவர்கள் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு ஸ்போர்ட்ஸ் தெரியாது, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் தெரியாது, பேச தெரியாது, நான் பெருசாக படிக்கவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி இருப்பவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சொல்கிற சிம்பிளான அட்வைஸ் வந்து, பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார், மனநல மருத்துவர். இன்னைக்கு நம்ம வந்து முதியவர்கள் தன் நிறைவாக இருப்பது எப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு மனிதன் வந்து தன்னிறைவாக இருக்கிறதுக்கு என்னென்ன தேவை என்றால், ஒரு சமூகம் சார்ந்த பிடிப்பு, அதுக்கப்புறம் வந்து ஃபைனான்சியல் வெல்பீயிங், அதுக்கப்புறம் பிசிக்கல் அண்ட் mental health. நம்ம ஏற்கனவே பல எபிசோட்ல பேசியிருக்கோம், முதுமையில் ஏற்படும் மனநல பிரச்சனைகள், அதற்கான தீர்வுகள் பற்றி பேசியிருக்கோம். இந்த பிரச்சனைகள் அல்லாமல் சில உளவியல் சிக்கல்களும் முதியவர்களை பாதிக்கின்றது. உதாரணத்துக்கு, நார்மலா வேலை செய்து கொண்டிருக்கும் போது, இல்லை குழந்தைகளை கவனிக்கும் போது, டெய்லி காலையில் எழும்பும் போது தினமும் நம்ம வந்து செய்யறதுக்கு நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, கடமை இருக்கு அப்படின்னு. பட் முதுமையில வந்து இந்த கடமைகளெல்லாம் வீட்டில் இருக்கிற மற்ற நபர்கள் இல்லை அடுத்த ஜெனரேஷன் வந்து டேக் ஓவர் பண்ண பிறகு அவங்களுக்கு ஒரு விதமான வெறுமை ஏற்படுது. உதாரணத்துக்கு நிறைய முதியவர்கள்ட்ட வந்து காலையில எழுந்து வந்து என்ன பண்ணீங்கன்னு கேட்டா பண்றதுக்கு எதுவுமே இல்லை அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு எளிதில் அதாவது மனநல பிரச்சனைகள், அதாவது சோர்வு, பதட்டம், மறதி கூட அதிகமாக வருவதற்கு வாய்ப்புள்ளது. ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை கேட்கிற நீங்க வந்து இளைஞர்களாக இருந்தால் நீங்கள் முதுமை அடையும் போது என்னென்ன செஞ்சா இந்த மென்டல் வெல்பீயிங்கை ப்ரிசர்வ் பண்ண முடியும் என்றால், இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி something to look forward to, அது வந்து மிகச்சிறிய விஷயமா கூட இருக்கலாம். அதாவது காலையில என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட வாக்கிங் போறது, இல்லை காலையில கோயிலுக்கு போறது, இல்லை காலையில செடிக்கு தண்ணி ஊத்துறது, இல்லை காலையில பேர குழந்தைய வந்து ஸ்கூல்ல போய் ட்ராப் பண்றது, அதுக்கு பிறகு வந்து ப்ரொடக்டிவா சமூகத்துக்கு ஒரு கான்ட்ரிபியூஷன். ஃபார் எக்ஸாம்பிள், முதியவர்கள் வந்து அவங்க இளம் வயதுல அவங்களோட அனுபவம் மூலமாக பல விஷயங்களை வந்து கெயின் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து இன்னொரு ஜெனரேஷன், இன்னொரு மனிதன்ட்ட வந்து கற்றுக் கொடுத்து அந்த ஸ்கில் வந்து தொடர்ந்து இயங்குற மாதிரி செய்வது. ஃபார் எக்ஸாம்பிள், டீச்சர்ஸாக இருந்திருப்பாங்க, பெரிய ஆஃபீஸர்ஸாக இருந்திருப்பாங்க. They can still like take coaching or some nominal role.
NGOs இந்த மாதிரி எது கூடயாவது அசோசியேட் பண்ணி you can pass on the knowledge to some other generation. அதை தவிர முக்கியமான விஷயம் ஆக்டிவிட்டி ஷெட்யூலிங். அதாவது வேலையை விட்ட பிறகும் காலையில் வந்து தான் இப்போ தான் வேலைக்கு போக வேண்டிய தேவை இல்லை, அதனால எந்த டைம் வேணாலும் எழும்புவேன் அப்படி நீங்கள் வந்து இது பண்ணீங்கன்னா உடம்போட clock, body also has circadian clock. அதாவது அதுக்கு தூங்குறதுக்குன்ட்டு ஒரு நேரம் வேணும், ஆக்டிவாக இருக்கிறதுக்குன்னு ஒரு டைம் வரும், அதில் வந்து குழப்பம் வந்துடும். ஸோ உங்களோட மனநிலை, அதுக்கு பிறகு வந்து ப்ராப்பர் ஃபீடிங், ஈவன் வயதானவர்கள் நிறைய பேருக்கு வந்து இரத்த கொதிப்பு, சர்க்கரை வியாதி எல்லாம் இருக்கும். ஸோ எல்லாமே எராட்டிக் ஆகிடும். ஸோ உங்களோட ரிதமை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு you should have a proper schedule. இதை தவிர லைக் எல்டர்லி வந்து என்கேஜ்மெண்ட் கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி குழந்தைங்கள் பக்கத்தில் இல்லை, பேர குழந்தைங்கள் இல்லை, இந்த மாதிரி செய்யறதுக்கு எதுவுமே செயல் இல்லைன்னா they can look forward to other things. Okay, அதாவது interaction with animals, for example பெட்ஸாக இருக்கலாம், சின்ன அக்வேரியமாக இருக்கலாம், and gardening. All these things வந்து will keep them active and occupied. பல முதியவர்கள் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு ஸ்போர்ட்ஸ் தெரியாது, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் தெரியாது, பேச தெரியாது, நான் பெருசாக படிக்கவும் இல்லை, நான் எப்படி வந்து மனிதர்கள் கூட வந்து தொடர்பு வச்சுக்கிறது, நாங்கள் வந்து புது அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டோம், அங்கே எப்படி புதுசாக வந்து நான் வந்து ஃப்ரெண்ட்ஸை கண்டுபிடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருப்பவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சொல்கிற சிம்பிளான அட்வைஸ் வந்து ஸ்டார்ட் வித் வாக்கிங். நீங்கள் வாக் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் பல விதமான மனிதர்களை மீட் பண்ணுவீங்க. எல்லா இடத்துலையும், எல்லா அப்பார்ட்மெண்ட்லையும், எல்லா பார்க்லையும் you will find some people walking. அதுவும் எல்லா வயதினர்களும் வந்து வாக்கிங் பண்ணுவாங்க. So you get a opportunity to interact with new people and form a new network. So வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருக்காம start walking, then life will get into motion. So இந்த எபிசோடில் வயதானவர்கள் தன் நிறைவாக இருப்பது எப்படிங்கிறத பற்றி வந்து நம்ம வந்து பார்த்தோம். இது பற்றி ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம், நான் அதற்கு வந்து பதிலளிப்பேன்.
பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.